Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருடைய அளவை வச்சு நைட்டியுடைய கட்டிங் எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து சரியான சுற்றளவை எடுத்துட்டு அதுலேருந்து நம்ம சீமன் அலவன்ஸ் வந்து எப்படி கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா அளவுகள் வந்து எப்படி கொடுக்கணும், அதே மாதிரி பாடி லூஸுக்கு வந்து எத்தனை இன்ச் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நிறைய தோழிகளுக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்கு. நிறைய டவுட் கேட்டுட்டே இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான ஸ்லீவ் வச்சு கட்டிங் இந்த மாதிரி இல்லாம ஃபேன்சியான நைட்டியுடைய கட்டிங் பார்க்க போறோம். நைட்டியுடைய கைப்பகுதி வந்து பாத்தீங்க அப்படின்னா பஃப் ஸ்லீவ் வந்து வைக்க போறேன். அதே மாதிரி நைட்டியுடைய முன்பாகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கழுத்து பகுதியிலிருந்து ஜிப் இல்லாம பேட்ச் மட்டும் நம்ம வைக்க போறோம். இது வந்து ஆப்ஷன் தான். ஜிப்பு வைக்கணும் அப்படின்னாலும் ஜிப்பு வச்சு எப்படி நைட்டி ஸ்டிச் பண்ணுங்கிறது ஏற்கனவே ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல வந்து இருக்கு. நைட்டி ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்து நீங்க கத்துக்குங்க. இந்த வீடியோல வந்து ஜிப்பு இல்லாம முன்பகுதியில வந்து பேட்ச் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போறோம். பஃப் ஸ்லீவும் அதே மாதிரி ரொம்ப லூஸும் இல்லாம ரொம்ப ஃபிட்டாவும் இல்லாம நார்மலான அளவுல ஒரு நைட்டி வந்து எப்படி கட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நீங்க எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஒரு நைட்டி நம்ம ஸ்டிச் பண்றதுக்கு நமக்கு தேவையான அளவுகள் இந்த வீடியோல நம்ம இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் வச்சுதான் ஒரு நைட்டியை ஸ்டிச் பண்ண போறோம். நைட்டிக்கு தேவையான அளவுகள் என்னென்ன அப்படிங்கறத பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வந்து நைட்டியுடைய லென்த் வந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு. இது வந்து ரெடி அளவு. ஸ்டிச்சிங்காக ஒரு ஒன் இன்ச் வந்து ஆட் பண்ணணும். ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய ரெடி அளவு வந்து பதினேழரை இன்ச்சை வந்து ரெண்டால நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா எட்டு புள்ளி அஞ்சு எட்டரை இன்ச் நமக்கு வரும். இந்த எட்டரை இன்ச்ல ஒரு இன்ச் வந்து நான் மைனஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா பேக் நெக்கோடைய அளவு வந்து நாலு இன்ச் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப க்ளோஸா தான் இருக்கும். அப்போ ஷோல்டர் பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இழுத்து பிடிக்காம இருக்கணும். அதனால ஷோல்டர் பக்கம் நமக்கு இழுத்தும் பிடிக்க கூடாது. அதே மாதிரி நமக்கு ஷோல்டர் பகுதி தொங்குன மாதிரியும் வந்துடக்கூடாது. கரெக்டான அளவு இருக்கணும். பயன்படுத்துறதுக்கும் ஷோல்டருடைய அளவு கரெக்டா இருக்கணும், பாக்கறதுக்கும் ஷோல்டருடைய அளவு அழகா இருக்கணும். அதனால நைட்டியோடைய ஷோல்டர் அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச் நம்ம வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டா இருக்கும். இப்போ முழு ஷோல்டருடைய அளவு வந்து நம்ம மார்க் பண்ணும்போது ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணா போதும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்குடைய லென்த் வந்து ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேக் நெக்குக்கு வந்து நாலு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஆம் ஹோலுடைய சுற்றளவு வந்து பதினாறு இன்ச்சை ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணோம்னா எட்டேகால் இன்ச் வருது. இது நைட்டி அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் லூஸ் வேணும் இல்லைங்களா? அதனால ஆஃப் இன்ச் லூஸ் கொடுத்து எட்டே முக்கால் இன்ச்சுக்கு நம்ம ஆம் பகுதியுடைய சுற்றளவை நம்ம மார்க் பண்ணணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்டு வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச் காரங்களுக்கு தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ ஒரு சைடு நம்ம கிளாத்தை வந்து நாலாக மடிச்சு போட்டு மார்க் பண்ணுறதுனால முப்பத்தி அஞ்சு இன்ச்சை நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா எட்டே முக்கால் இன்ச் நமக்கு வருது. இதில் வந்து நைட்டி லூஸுக்காக ஒரு இன்ச்சை நான் சேர்த்துறேன். அப்போ ஒரு சைடு வந்து நம்ம ஒன்பதே முக்கால் இன்ச்சுக்கு மொத்தமாக மார்க் பண்ணால் போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேஸ்டுடைய சுற்றளவு வந்து முப்பத்தி ஒரு இன்ச் இருக்கு. முப்பத்தி ஒரு இன்ச்சை நாலால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஏழே முக்கால் இன்ச் வருது. பாடி லூஸுக்காக ஒரு இன்ச் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ மொத்தம் வந்து எட்டே முக்கால் இன்ச்சுக்கு சுற்றளவு மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சரியா இருக்கும். ஸ்லீவ் லென்த் வந்து ஏழு இன்ச்சுக்கு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஃபுடைய அளவு அஞ்சு இன்ச்சாகவும் இந்த பார்டருடைய அளவு ரெண்டு இன்ச்சுக்காகவும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்லீவ் ரவுண்டு வந்து பதினாலரை இன்ச் மொத்தம். அதாவது இந்த ரவுண்டு வந்து பதினாலரை இன்ச்சை ரெண்டால டிவைட் பண்ணோம்னா ஏழேகால் இன்ச் வருது. ஆஃப் இன்ச் லூஸுக்காக நம்ம ஆட் பண்ணி ஏழே முக்கால் இன்ச்சுக்கு மொத்தத்துக்கு இந்த கையுடைய ரவுண்டு வந்து ஏழே முக்கால் இன்ச்சுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணணும். நைட்டியுடைய மெட்டீரியல் வந்து இதுதான். இப்போ இந்த மடிப்பை வந்து நம்ம களைச்சிக்கலாம். கிளாத்துடைய இந்த மாதிரி அடிப்பக்கத்தை நம்ம வந்து ஒரே மாதிரி இப்படி ரெட்டையாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த கீழ் சைடு ஓப்பனாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சைடை நம்ம வந்து இந்த மாதிரி நாலாக இப்படி ஃபோல்டு பண்ணிக்கலாம். டேபிளை விடவே கிளாத் வந்து ரொம்பவுமே பெருசாக இருக்குது. அதனால நம்ம வந்து இப்படியே ஃபஸ்ட்டு வந்து உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். நம்ம உயரத்தை மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் சைடு இருக்குது இல்லைங்களா, கீழ் பக்கத்தில், இங்கிருந்து நம்ம உயரத்தை மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கிளாத் வந்து கொஞ்சம் கைப்பகுதியை வந்து மார்க் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வேஸ்ட் ஆகாமல் கிளாத்தை வந்து த சரியாக பயன்படுத்தலாம். இப்போ எப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கிளாத்துடைய ஓப்பன் சைடு அடிப்பக்கத்தில் இருந்து நான் வந்து ஹைட்டை வந்து மார்க் பண்ண போகிறேன். நமக்கு நைட்டியுடைய உயரம் வந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச் ப்ளஸ் ஒரு இன்ச் வந்து கட்டிங்காக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அப்போ வந்து நம்ம மொத்தம் ஐம்பத்தி மூணு இன்ச் எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச் இருந்தால் கூட தப்பில்லை, அல்லது கரெக்டாக நம்ம ஒரு ஐம்பத்தி மூணு இன்ச்சுக்கு கூட மார்க் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு கிளாத் வந்து சிங்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி டவுட் இருந்தது அப்படின்னா ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து கீழ்ப்பக்கத்துக்கு நம்ம எக்ஸ்ட்ராவே அளவுகள் கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயரம் வந்து இந்த மாதிரி கீழ் பக்கத்தில் சரியான அளவில் வச்சுட்டு அப்படியே நான் வந்து கிளாத்தை இழுக்கிறேன். நமக்கு மொத்தம் வந்து ஐம்பத்தி மூணு இன்ச்சு எந்த இடத்துல டேப்பில் வருதோ அந்த இடத்துல இருந்து தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஐம்பத்தி மூணு இன்ச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது. இந்த அளவு வரைக்கும் நமக்கு இப்போது நைட்டியுடைய நீளம் வந்து வேணும். ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்ட்ரைட்டான ஸ்கேல் வச்சு நேராக ஒரு கோடு போட்டுடலாம். நைட்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே ஸ்டிச் பண்ணுறதுனால கண்டிப்பாக பேக்கெட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இப்போ இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டிக்கு வந்து பேக்கெட்டோடு இருந்தது அப்படின்னா ரொம்பவுமே யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கஸ்டமரே கேட்குறாங்க.
அதனால் கண்டிப்பாக நம்ம இந்த நைட்டிக்கும் பேக்கெட் வைக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து இது கீழ் பக்கத்தில் இந்த கிளாத்தை விட்டுட்டு மேலேருந்து நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபோல்டு பண்ணியிருக்கிற கிளாத் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நல்லா நமக்கு சதுரமாக பெருசாக கிடைக்கும். ஆம் பகுதியை கை பக்கத்துக்கு நம்ம இங்கே கட் பண்ணும்போது கையுடைய அகலத்துக்கும் நமக்கு வந்து கரெக்டான அளவில் கிடைக்கும். இதே இந்த லென்த்து வந்து கீழே விட்டுட்டு ஃபோல்டாக இருக்கிற இடத்துல இருந்து மார்க் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளாத் வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். பத்தும் பத்தாமையும் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே கீழ் பக்கத்துலேருந்து நம்ம மார்க் பண்ணோம்னா நமக்கு கிளாத் கரெக்டாக இருக்கும். ஷோல்டருடைய நீளம் வந்து ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஏழரை இன்ச்சிலிருந்து ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு ஆறரை இன்ச்சுக்கு ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து நம்ம வரையணும். நைட்டி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஷோல்டருடைய அளவை அதிகமாக எடுத்திருக்கோம். அதனால ஷோல்டருடைய அளவையே வந்து நைட்டிக்கு நம்ம ஆம் பகுதிக்கு எடுக்க முடியாது. அதனால எடுத்திருக்கிற அளவுல இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி ஆறரை இன்ச்சுக்கு ஆம் பகுதியுடைய நீளத்தை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த நீளம் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னாலும் நமக்கு பஸ்ட் பகுதியை அமுத்திட்டு இருக்கும். அதனால ஆம் பகுதி வந்து கரெக்டான இடத்துல மார்க் பண்ணணும். இப்போ ஆம் பகுதிக்கு நேராக இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுடலாம். கோடு போட்டதுக்கு பிறகு ஷோல்டருடைய அகலம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து உள்ளே தள்ளி ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஷோல்டர் பக்கம் அப்படியே இருக்கணும். நமக்கு இந்த அக்குள் பகுதி மட்டும்தான் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கொஞ்சம் கிராஸ் பண்ணி நம்ம வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அப்போ வந்து நைட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இந்த கார்னர்லேருந்து நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஆம் பகுதியை மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஆம்கோல் ஸ்கேல் இருந்தால் கூட நீங்கள் அதுலேயும் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங்க்கு நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச் ஆல்ரெடி நம்ம சேர்த்தி தான் மார்க் பண்ணியிருக்கோம். ஸ்டிச்சிங்க்கு சேர்க்காம இங்கிருந்து டேப்பை வச்சு சுற்றளவு வந்து கரெக்டாக நமக்கு ஒரு எட்டே முக்கால் இன்ச்சுக்கு சுற்றளவு வேணும். எட்டே முக்கால் இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். எட்டே முக்கால் இன்ச்சுக்கு ஆம் பகுதி மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக உள் டக்குக்காக ஒரு ஒன்றரை இன்ச் கிளாத் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கை வரைகிறதுக்காக கழுத்துடைய அகலத்தை வந்து நான் மூணு இன்ச் மார்க் பண்ணுறேன். இப்போ மூணு இன்ச் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஸ்டிச்சிங்கோட சேர்த்தி தான் மார்க் பண்ணுறேன். மூணு இன்ச் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ப்ராடாக இருக்காது, நமக்கு லட்சணமாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து கழுத்து அகலம் வேண்டாம் குறுக்கமாக வேணும் அப்படின்னா ரெண்டரை இன்ச் கூட மார்க் பண்ணிக்கலாம். அது அவங்க அவங்களுடைய ஆப்ஷன் தான். முன் கழுத்துடைய நீளம் வந்து கரெக்டாக நம்ம வந்து ஒரு நபருக்கு எடுக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து தான் முன் கழுத்துக்கு வந்து சரிவை அப்படி வச்சு எடுப்போம். இப்போ ஷோல்டர்லேருந்து சரிவை எந்த அளவுக்கு வருதோ அந்த இடத்துல மட்டும் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ண போகிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து கேன்வாஸ் வச்சு பேட்ச் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் கழுத்து பகுதியை வந்து நம்ம கட் பண்ண வேண்டாம். ஸ்டிச்சிங் பண்ணும்போது நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கட்டிங்குடைய அளவு தெரியறதுக்காக சின்னதாக ஒரு மார்க்கிங் மட்டும் சொல்லிடுறேன். இந்த மாதிரி மூணு இன்ச்சுக்கு நம்ம நேராக மார்க்கிங் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுடலாம். கழுத்துக்கு மார்க் பண்ண இடத்துல இருந்து நாலு இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த வந்து நம்ம ஒரு வளைவு கொடுத்துடலாம். செஸ்டுடைய சுற்றளவு வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச் எடுத்திருந்தோம். நாலால் டிவைடு பண்ணும்போது எட்டே முக்கால் இன்ச் வருது. எட்டே முக்கால் இன்ச்சுக்கு பாடி லூஸுக்கு ஒரு இன்ச்சு நம்ம ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன்பதே முக்கால் இன்ச்சுக்கு செஸ்டுடைய சுற்றளவு வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம ஷோல்டர்லேருந்து ஒரு பத்து இன்ச்சு நீளம் அப்படிங்கிறது வந்து நமக்கு பஸ்டுடைய ரவுண்டு வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து பத்து இன்ச்சுக்கு லென்த் எடுத்ததுக்கு பிறகு அந்த லென்த்துக்கு நேராக தான் நம்ம பஸ்டுடைய சுற்றளவுக்கு உண்டான அளவுகளை மார்க் பண்ணோம். செஸ்டுடைய சுற்றளவு வந்து ஒன்பதே முக்கால் இன்ச் வருது. இது வந்து லூஸுக்கும் சேர்த்தி தான் ஒன்பதே முக்கால் இன்ச் வருது. இந்த ஒன்பதே முக்கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிருந்து திரும்பவும் ஒரு வேஸ்டுடைய சுற்றளவுக்கு வந்து ஒரு அஞ்சு இன்ச் லூஸ் வந்து நான் வைக்கிறேன். சென்டர் பஸ்டுடைய அளவுல இருந்து அஞ்சு இன்ச் இறக்கம் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அஞ்சு இன்ச்சுக்கு நேராக தான் இடுப்பு சுற்றளவுடைய அளவுகளை நம்ம எடுக்கணும். முழு சுற்றளவு வந்து முப்பத்தி ஒரு இன்ச்சு நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஏழே முக்கால் இன்ச் வருது. ஒரு இன்ச் பாடி லூஸுக்காக சேர்த்து மொத்தம் எட்டே முக்கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து இடுப்புடைய சுற்றளவை மார்க் பண்ணோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எட்டே முக்கால் இன்ச்சுக்கு டேப்புடைய அளவை வச்சு எந்த இடத்துல நமக்கு வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பாடி லூஸுக்கும் சேர்த்தி தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். சுடிதார்லாம் கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்லிட்டுக்கு வந்து நம்ம ஒரு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஸ்லிட்டுடைய இடம் அப்படிங்கிறது வந்து இடுப்புடைய சுற்றளவு. ஒரு சில பேர்த்துக்கு உட்காந்து உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு இடுப்புடைய சுற்றளவு பெருசாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு நார்மலாக இருக்கும். இது வந்து நார்மலான உடம்புக்காரங்க அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்லிட்டு வந்து ஓரமாக நம்ம வரைகிறதுனால டேப் வைக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா அளவுகள் நம்ம விடுறோம் இல்லைங்களா, இந்த இடத்துலையோ இல்லை இந்த ஆம் பகுதி வரைகிற இடத்துலையோ இதுக்கு இந்த இடத்துல நம்ம நேராக மார்க் பண்ணோம் அப்படின்னாலே சரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஷோல்டருடைய இடத்துல இருந்து ஸ்லிட்டுடைய நீளத்தை வந்து கரெக்டாக வைக்கிறேன். இப்போ ஸ்லிட்டுடைய நீளம் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ச் வரும். நார்மலானவங்களுக்கு வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் வரலாம். அப்போ வந்து நார்மலாக இருக்கிற உடம்பு அப்படிங்கிறதுனால நான் வந்து இருபத்தி ஒரு இன்ச்சில் ஸ்லிட்டுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். ஸ்லிட்டு வர இடத்துல நம்ம எப்படி சுற்றளவு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆம்பகுதியுடைய சுற்றளவு மார்க் பண்ணிட்டு அதிலிருந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த அளவுகள் வந்து நமக்கு ஒரு ஒரு நபருடைய இடுப்புடைய சுற்றளவுக்கு சரியான அளவாக இருக்கும். அது நீங்கள் இந்த ஸ்லிட்டோட அளவு எடுக்கிற இடத்துல மார்க் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவுமே கரெக்டாக இருக்கும். நைட்டி வந்து டைட்டாகவும் இருக்காது, ரொம்ப லூஸும் இல்லாமல் நார்மலான நைட்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா நம்ம உள் துணி கொடுத்துருக்குற அளவுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டரை இன்ச் இருக்குது. அந்த பன்னெண்டரை இன்ச்சு தான் நம்ம வந்து இந்த ஸ்லிட்டை மார்க் பண்ண இடத்துக்கு நேராக கரெக்டாக அதே பன்னெண்டரை இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து மார்க் பண்ணோம். இந்த பன்னெண்டரை இன்ச்சு தான் நமக்கு வந்து இடுப்புடைய சுற்றளவுக்கு ஒரு நைட்டிக்கு வந்து பர்ஃபெக்டான அளவாக இருக்கும். அதே மாதிரி பேக்கெட் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பேக்கெட் வைக்கிற இடத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து நேராக இருபது இன்ச்சில் நம்ம வந்து பேக்கெட் வைக்கிறது வந்து சரியான அளவாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஆம் பகுதியுடைய நேரத்தை கனெக்ட் பண்ணி பாக்கெட்டுடைய இடத்துக்கு மார்க் பண்ணணும். இப்போ இந்த ஆம் பகுதியுடைய நேர் பக்கத்துலேருந்து வச்சுட்டு இருபது இன்ச் வந்து எந்த இடத்துல வருதோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து பேக்கெட்டை வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம பேக்கெட்டை வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு கைவிடுற அளவு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இது இடுப்பளவு மார்பு சுற்றளவெல்லாம் கரெக்டான அளவில் இருக்கு இல்லைங்களா. நம்ம எக்ஸ்ட்ரா உள் டக்குக்காக ஒரு ஒன்றரை இன்ச் அளவுகளை வந்து மார்க் பண்ணிக்கலாம். சரியான அளவுல இருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூணு மார்க்கிங் இருக்கு இல்லைங்களா. ஆம் பகுதியுடைய சுற்றளவு, செஸ்ட் சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, ஸ்லிட்டுடைய அளவு. இப்போ இந்த அளவில் தான் நம்ம வந்து ஜாயிண்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இடுப்பு இடம் வரைக்கும் நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். ஸ்லிட்டு வர இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கலாம். கிராஸ் பண்ணிட்டு இப்படி நேராக நம்ம வந்து மார்க் பண்ணிடக்கூடாது. நைட்டியுடைய அளவுகள் வந்து ஒரு அமைப்பே இல்லாமல் ஆயிரும். அதனால் இந்த கிராஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து கம்மி பண்ணணும். இந்த மாதிரி ஸ்லிட்டு பகுதியிலேருந்து கொண்டு வந்துட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து கிராஸ் கொடுத்துட்டே வரணும். இந்த நைட்டியுடைய எண்டு பகுதி வரைக்கும், எண்டு பகுதியில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் கால் இன்ச் வந்து கிராஸ் துணி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நேராக ஸ்கேல் வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் நைட்டியுடைய லென்த்தை வந்து அப்படியே கிராஸாக தான் மார்க் பண்ணியிருக்கணும். இப்போ மேலே மார்க்கிங்ல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நம்ம வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக பண்ணாமல் எவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி நைட்டிக்கு நீங்கள் கட் பண்ணும்போது தான் பர்ஃபெக்டாக இருக்கும். போட்டு நம்ம நைட்டி பயன்படுத்தி பார்க்கும்போது இப்போ இந்த கார்னர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, லாஸ்ட்டில் இந்த கார்னரில் நம்ம அந்த ஹைட்டை முடிக்கும்போது ஒரு ஒரு இன்ச் பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இந்த நைட்டியுடைய பாதி அளவு வரைக்கும் கிராஸ் வச்சுக்கலாம். இந்த கிராஸ் ஏன் நம்ம வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராஸை கொஞ்சம் கட் பண்ணுனா தான் நம்ம நைட்டி பயன்படுத்தும் போது கிளாத் வந்து வால் மாதிரி இந்த ரெண்டு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வால் மாதிரி சில பேர்த்துக்கு வந்து தொங்கும் கிளாத்து. அது ஃபுல் ஃப்ராக் டாப்பாக இருந்தாலும் சரி, மேக்ஸி ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, சுடிதாருடைய டாப்பாக இருந்தாலும் சரி, நம்ம லாஸ்ட் அந்த கிராஸ் வந்து கொடுக்குறப்ப தான் நமக்கு அந்த ஆம் பகுதியில் நம்ம வந்து கை ஜாயிண்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கை ஜாயிண்ட் பண்ணுற இடத்துக்கும் கரெக்டாக இந்த கார்னருக்கும் ஒரு நேர் கோடு இருக்கும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆம் பகுதியிலிருந்து இந்த கீழே வரைக்கும் நமக்கு கிளாத் வந்து தொங்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த கிராஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு கீழ் வட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே அளவில் இருக்கிற மாதிரி இருக்கும், மேலே கீழே இல்லாமல் நேராக ஒரே மாதிரி நம்ம வந்து கிளாத்தை விட்டு மடித்து ஸ்டிச் பண்ணி போட்டு பார்க்கும்போது இந்த இடம் மட்டும் வால் மாதிரி தொங்கும். அந்த வால் மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக கட்டிங்கில் வந்து இதை மெயினாக கவனிக்கணும். இதை மார்க் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். செஸ்ட் ரவுண்டு வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணோம் இல்லைங்களா? இந்த செஸ்ட் ரவுண்டுக்கு வந்து ஷோல்டர்லேருந்து கரெக்டாக பத்து இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிப் ரவுண்டு வந்து இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணோம். ஹிப் ரவுண்டு மார்க் பண்ணுறதுக்காக ஒரு பஸ்டுடைய ரவுண்டை மார்க் பண்ணுறதுக்காக பத்து இன்ச் ஷோல்டர்லேருந்து எடுத்தோம். திரும்பவும் ஒரு அஞ்சு இன்ச் மார்க் பண்ணி ஹிப் ரவுண்டை நம்ம எடுத்தோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் இடத்துல இருந்து நம்ம நேராக ஸ்லிட்டு வைக்கிற இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணணும். இது வந்து இடுப்புடைய லூஸுக்கு வந்து மொத்தம் வந்து இருபத்தி ஓரு இன்ச்சில் இந்த வளைவை வந்து நான் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு பாடி அமைப்புக்கு ரொம்பவுமே ஃபிட்டிங்காக நல்லா இருக்கும். இது வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்காக ஒன்றரை இன்ச் வந்து நம்ம சைடில் கொடுத்துருக்குறோம். நம்ம கழுத்து பகுதிக்கு வந்து ஜிப்பு வைக்கிறோம் அப்படின்னா தாராளமாக இப்போவே கட் பண்ணிடலாம். இது பேட்ச் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கண்டிப்பாக இந்த இடம் வந்து சமமான அளவில் வேணும். ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்ணி இந்த சுற்றளவு முழுவதும் எக்ஸ்ட்ரா துணியோடு சேர்த்து கட் பண்ண போகிறேன். இப்போ நைட்டியுடைய பாகத்தை வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா கைப்பகுதிக்கு வந்து நம்ம கட் பண்ணணும். இந்த கைப்பகுதியை மார்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற சைடை வந்து ரெண்டு கைக்கும் இருக்கிற மாதிரி துணியை வந்து நாலாக மடித்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி கிளாத்தை போட்டுக்கலாம். இப்போ இது வந்து பஃப் ஸ்லீவ் அப்படிங்கிறதுனால அப்படின்னா இது வந்து நார்மலான பஃப் தான். அதனால் கிளாத் வந்து இப்போ பஃப் ஸ்லீவுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். மொத்தம் வந்து ஸ்லீவுடைய லென்த் வந்து ஏழு இன்ச்சு, பார்டர் கிளாத்துக்கு வந்து ரெண்டு இன்ச்சு. அதை வந்து நம்ம இப்போ இந்த ஸ்லீவில் வந்து கணக்கு சேர்த்த வேண்டாம். மொத்தம் வந்து அஞ்சு இன்ச்சு தான் நம்ம கணக்கு சேர்த்தணும். அஞ்சு இன்ச்சோட ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக ஆம் பகுதி பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் போயிடும். இந்த இடத்துல பார்டர் ஃபிட் பண்ணும்போது அங்கே ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் போயிடும். மொத்தம் வந்து அஞ்சரை இன்ச்சுக்கு உயரத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். கையுடைய நீளம் வந்து மொத்தம் அஞ்சரை இன்ச் இருக்குது. இந்த கையுடைய நீளத்துக்கு கேப் ஹைட் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? இப்போ நைட்டியாக இருந்தாலும் சரி, சுடிதாருடைய டாப்பாக இருந்தாலும் சரி, எனி மேக்ஸி ட்ரெஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுகளுக்குமே கண்டிப்பாக கேப் ஹைட்டுங்கிறத கைப்பகுதிக்கு கொடுத்தா தான் சுருக்கங்கள் எல்லாமே இருக்கும். இந்த நைட்டியுடைய மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச்சு. பன்னெண்டுங்கிறது வந்து கேப் ஹைட்டுடைய ஃபார்முலா. பன்னெண்டுங்கிற நம்பரால் முப்பத்தி அஞ்சு இன்ச்சை நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக ரெண்டு புள்ளி ஒம்பது இன்ச் வந்து இந்த கேப் ஹைட் வருது. அதை வந்து நம்ம மூணு இன்ச்சாக கூட மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூணு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு கை உயரத்துக்கு மூணு இன்ச் கேப் ஹைட்டு வந்து நமக்கு வருது. கேப் ஹைட் இந்த அளவு வருது அப்படின்னா அப்போ நமக்கு வந்து ஆம் பகுதியோட சுற்றளவு இந்த இடத்துல தான் நமக்கு வரும். இப்போ இது அளவுகள் பார்த்ததுக்கு பிறகு பஃப்புக்காக நம்ம குறைஞ்சது ஒரு ஆறு இன்ச்சாவது கிளாத்தை வந்து விட்டால் தான் கை முழுவதும் பஃப் வந்து கரெக்டாக வரும். இது வந்து ரொம்ப புஷ்ஷுன்னு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அஞ்சு இன்ச்லேருந்து எக்ஸ்ட்ரா பஃபோடைய அந்த புஷ்ஷுன்னு நமக்கு தூக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுகளுக்கு வந்து தனியாக நம்ம வந்து உயரத்தை தரணும். இப்போ அஞ்சு இன்ச் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூக்கிட்டு இல்லாமல் பஃப் இருக்கிறது தெரியாமையும் இல்லாமல் மீடியமான பஃப் வைக்கிறதுனால நம்ம வந்து சரியான அளவுல இருந்து ரெண்டு இன்ச் மட்டும் நான் பஃபுடைய உயரத்தை கொடுக்குறேன். அந்த ரெண்டு இன்ச் அப்படிங்கிறது வந்து நார்மலாக இருக்கும். அதே ரெண்டு இன்ச்சு தான் நம்ம இந்த ஆறு இன்ச்சுக்கு நீளத்தை மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நேராகவும் இந்த ஆறு இன்ச்சை அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுடலாம். இது இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஃப் ஸ்டிச் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல இருந்து தான் நம்ம ஆம் பகுதியுடைய சுற்றளவை நம்ம எடுக்கணும். இது வந்து பஃப் ஸ்டிச் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல இருந்து துணியை விட்டுட்டு இதுக்கு மேற்பட்டு தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல வந்து கரெக்டாக அஞ்சரை இன்ச்சுக்கு ஸ்லீவுடைய உயரத்தை நம்ம கொடுக்கணும். அஞ்சரை இன்ச்சுக்கு உயரத்தை கொடுத்ததுக்கு பிறகு கேப் ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு சொன்னேன் இல்லைங்களா, இந்த மூணு இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடை நம்ம போட்டுக்கலாம். போட்டதுக்கு பிறகு நமக்கு ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து மொத்தம் எட்டே முக்கால் இன்ச் வருது. அதில் ஏழே முக்கால் இன்ச்சுக்கு சுற்றளவு இந்த இடத்துல நம்ம வரைஞ்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு கிளாத்தை வந்து கொடுத்துக்கலாம். ஒன்றரை இன்ச்சுக்கு கிளாத்தை கொடுத்துட்டு இப்படி வந்து ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். கைப்பகுதியுடைய நீளம் வந்து இங்கே இருக்குது, ஸ்லிட்டுடைய அளவு இங்கே இருக்குது. இங்கிருந்து நம்ம வந்து வளைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வளைக்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா ஆர்ம் ஸ்கேல் கூட வச்சுட்டு நீங்கள் வளைச்சிக்கலாம். இந்த மாதிரி எப்போவும் நம்ம வந்து ஸ்லீவை வளைக்கிற மாதிரியே வளைச்சிக்கலாம். பஃப்புக்காக எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச் கொடுத்தோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் ஒரு வளைவு கொடுக்கணும் நம்ம இந்த மாதிரி. இதை வந்து நீங்கள் இந்த வளைவை நல்லா கொடுக்கறதுனால இங்கே வந்து மீடியமான வளைவாக இருக்கும். இப்போ இங்கிருந்து தான் நம்ம வந்து கைப்பகுதியை வந்து வரைகிற மாதிரி இருக்கும். லைட்டாக இப்படி வளைவு கொடுத்துக்கலாம். இது வந்து பஃப் ஸ்லீவுக்கு இந்த இடம் அடையாளப்படுத்தணும். கைப்பகுதியை எப்படி கட் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம பஃபுக்கும் சேர்த்து மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி வளைவு கொடுக்கணும். இதுக்கு பிறகு ஸ்ட்ரைட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இது பஃப் ஸ்லீவ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து முன் பக்கத்தில் வந்து வளைவு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பஃப் வந்து எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலேருந்து இது வரைக்கும் நம்ம வந்து பஃப்புக்காக ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்மளுடைய கைப்பகுதியும் நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா துணியை வச்சு தான் பேக்கெட் ஆகட்டும் கழுத்து பகுதியை ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இந்த வேஸ்ட் துணியெல்லாம் வந்து நமக்கு பயன்படும்.
இந்த கட்டிங்ல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இல்ல இன்னும் சில விஷயங்கள் வந்து புரியல அப்படின்னு நினைக்கிறீங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.